ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பன்னெண்டாவது மாதம் வண்டி, சிங்கிள் ஓனரு, இருபத்தஞ்சாயிரம் ஓடிக்குது கிலோமீட்டர். கம்பெனி சர்வீஸு தேவைன்னா செக் பண்ணிக்கலாம். நாலு டயருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, அடிபடு இருக்காது. சின்ன சின்ன டென்ட் கிராஸ் வந்து டிங்கரிங் வேலை பார்த்து நிறுத்திருக்குது. இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் வரைக்கும் ஏழாம் மாதம் வரைக்கும் இருக்குது. வேகனார் விஎக்ஸ்ஐ ஒரே ஓனர். அந்த வண்டி ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். வண்டி கடலூரில் பார்க்கணும். பெயிண்ட் டச்சப் மட்டும் எடுக்கிறவங்க பண்ணிக்கணும். மழைனால ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பன்னெண்டாவது மாதம் வண்டி, சிங்கிள் ஓனரு, இருபத்தஞ்சாயிரம் ஓடிக்குது கிலோமீட்டர். கம்பெனி சர்வீஸு தேவைன்னா செக் பண்ணிக்கலாம். நாலு டயருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, அடிபடு இருக்காது. சின்ன சின்ன டென்ட் கிராஸ் வந்து டிங்கரிங் வேலை பார்த்து நிறுத்திருக்குது. இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் வரைக்கும் ஏழாம் மாதம் வரைக்கும் இருக்குது. வேகனார் விஎக்ஸ்ஐ ஒரே ஓனர். அந்த வண்டி ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். வண்டி கடலூரில் பார்க்கணும். பெயிண்ட் டச்சப் மட்டும் எடுக்கிறவங்க பண்ணிக்கணும். மழைனால.